அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் மருந்து. உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். சிறந்த மருத்துவர் நோயின் அளவும் நோயுற்றவனுடைய வயது, நோய் போக்க தேவையான காலத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். நல்ல மருத்துவரே நல்ல மருந்தும் ஆகும் என்பதை கூறும் குறள் இது என்ற ஆறுமுக பெருமானே. முதலில் நோயின் தாக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நோய் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தால் அதற்கு மிதமான மருந்துகளையும் எளிய வாழ்க்கை முறை மாற்றங்களும் உடற்பயிற்சிகளுமே சரி செய்துவிடும். அதுவே நோய் முற்றிய நிலையில் இருந்தால் சிகிச்சை மிகவும் அவசியமாகிறது. அதுபோல நமது வினையின் தாக்கத்தையும் அதன் விளைவையும் அறிந்து கொள்ள வேண்டும். சாதாரண மாந்தர்களால் இதை அறிய முடியுமா? இல்லை உணரத்தான் முடியுமா? நல்ல குருநாதன் சொல்ல வேண்டும், வினை என்ன, அதன் விளைவென்ன, அதன் தாக்கத்தை குறைக்க வழி என்ன, முறை என்ன என்று. அவர் சொன்ன வாய்ப்பை பயன்படுத்தி செயல் முடிந்த பின்னரே நமக்கு தெரியும் குருவின் அருள் என்ன என்பதை. இத்தகைய தக்கதொரு ஆசான் நமக்கு கிடைத்தது நாம் பெற்ற பேரே. இதைவிட பெரியதொரு பேறு உண்டோ இவ்வுலகில்? காண கிடைக்காதது அவரது பொன்னான தேகத்தை, கேட்க கிடைக்காதது அவரது அருள் உபதேசத்தை, உணர முடியாதது அவரது தூய கருணையை, அறிய முடியாதது அவரது பேரருள் ஞானத்தை, சொல்ல முடியாதது அவரது பெரும் புகழை. நோய் என்பதே பிறருக்கு செய்த வினை என்று திருவள்ளுவ பெருமான் இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் மிக அழகாக, நுணுக்கமாக, தெளிவாக கூறியுள்ளார். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். பல்வலி என்றால் இரண்டு நாட்கள் கடினமான உணவு உண்ணாமல் இருந்தால் சரியாகிவிடும் என்பார்கள். வலிக்கும் உணவுக்கும் என்ன தொடர்பு உள்ளது என சிந்திப்போம். அதாவது பற்களுக்கு ஓய்வு தர வேண்டும் என்பதே இங்கு மருந்து. சிந்தனைக்கு ஓய்வு தந்தாலே பல வினைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். இதற்கு மாமருந்து சர்வகாலமும் சிந்தனை செய்ய வேண்டும் முருகனை, முருகனாக வந்த அரங்க குருநாதனை. சொல்லற சும்மா இரு என்பான், சொல் அறமாக இருந்தாலும் சும்மா இருக்கும் சுகத்தை உணர வேண்டும் என்பான். குரு நல்ல மருந்து என்றால் முருகப்பெருமான் நல்ல மருத்துவராக இருப்பார். நோய் என்ற நமது பிறவி பிணியை போக்கக்கூடியவர்கள் இவர்களே. மகத்தான தர்மத்தை, பூஜையை வகுத்து தந்த ஆறுமுக அரங்கமகானின் திருவடி பணிந்து போற்றுவோம். ஆரோக்கியத்தோடு வாழ்வோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.